வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் பற்றிய அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாங்க. 11 சுற்றுகள் முடிவடைஞ்சிருக்கு வாக்கு எண்ணிக்கை. இந்த 11 சுற்றுகள் முடிவின்படி அண்ணாமலை அவர்கள் கணபதி ராஜ்குமார் அவர்களை விட 55,000 வாக்குகள் பின்தங்கி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒரு 2 சுற்றுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலை 66,000 வாக்குகள் பின்தங்கி இருந்தாரு. ஆனால் இப்போ இந்த 2 சுற்றுல கொஞ்சம் லீடிங் வந்து எடுத்திருக்காரு. அதனால 66,000 இருந்த மார்ஜின் இப்போ 55,000 குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கோயம்புத்தூர்ல டோட்டலாக எத்தனை சுற்றுகள் வரைக்கும் வாக்குகள் எண்ணப்படுது தெரியுமா? 24 சுற்றுகள் வரைக்கும் வாக்குகள் எண்ணப்படுது. இப்போதான் 11 சுற்றுகள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. நேற்று கூட dinamalar வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருந்தாங்க, கோயம்புத்தூர் தொகுதியுடைய ஃபைனல் ரிசல்ட் வெளிவருவதற்கு நைட் ஆயிரும், அவ்வளோ சுற்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று dinamalar வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் 11 சுற்று முடிவின்படி எவ்வளோ வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு தெரியுமா? 6.5 லட்சம், 6,50,000 வாக்குகள் அப்ராக்சிமேட்டா எண்ணப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர்ல பதிவான வாக்குகள் எவ்வளவு? 13,66,000. அப்போ இன்னொரு ஒரு 6.5 லட்சத்துக்கு மேல வாக்குகள் எண்ணப்பட வேண்டியது இருக்கு. 50% மேல வாக்குகள் எண்ணப்பட வேண்டியது இருக்கு. அதனால மார்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மார்ஜின்லாம் கிடையாது. அதனால கொஞ்சம் பொறுத்து இருக்கலாம். என்ன நடக்குது, இன்னும் ஒவ்வொரு சுற்றுகளாக போக போக அந்த மார்ஜின் வந்து குறையுதா இல்லை கூடுதா அப்படிங்கிறத பொறுத்து ஓரளவு நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இன்னும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா, கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பாஜகவினர் ரொம்ப கவலையாக கமெண்ட் வந்து பண்றாங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அஜி அழுகையா வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ விஷயம் என்னன்னா, மோடி மறுபடியும் பிரதமர் ஆவாரா அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். மோடி தான் மறுபடியும் பிரதமர். கூட்டணி ஆட்சி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு இப்போது இருக்கக்கூடிய நிலவரம் படி. இனி 50% மேல வாக்குகள் எண்ணப்பட வேண்டியது இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த வாக்குகள்லாம் எண்ணும்போது தனி பெரும்பான்மை 272 மார்க்கை பாஜக மட்டும் தனியாக டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை டச் பண்ணலை அப்படின்னா என்ன, முன்னாடி 2014-19 பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சாங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா கூட்டணி கட்சிகளுடைய பர்மிஷன், அவங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒருவேளை கூட்டணி ஆட்சி நடக்குது அப்படின்னா பாஜக ஈஸியாக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர முடியாது. கூட்டணி கட்சிகளுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அவசியமாக பார்க்கப்படும். அதனால தான் பாஜகவினருக்கு வருத்தம். 2014-19 ஃப்ரீ ஹேண்டாக இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸாக ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜகவினர் ஆதங்கப்படுறாங்க. அதனால ஒரு டவுட்டு கண்டிப்பாக வேண்டாம். மறுபடியும் மோடி பிரதமர் ஆவாரா அப்படிங்கிற டவுட்டு நிச்சயமா வேண்டாம். மறுபடியும் மூணாவது முறையாகவும் மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறதுல யாருக்கும் சந்தேகம் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாஜக இண்டிவிஜுவலா மெஜாரிட்டி மார்க்கை வந்து தாண்டிட்டாங்க அப்படின்னா யூசிசி இருக்கு பார்த்தீங்களா, யூனிஃபார்ம் சிவில் கோட், அதை கூடிய விரைவாக இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனால் மெஜாரிட்டி மார்க்கை பாஜக கிராஸ் பண்ணலை அப்படின்னா இந்த யூசிசி கொஞ்சம் டவுட்டு தான். அதனால அவ்வளவு ஈஸியாக யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்துட முடியாது மெஜாரிட்டியை வந்து டச் பண்ணலைன்னா. ஏன்னா நிறைய சிக்கல்கள் வந்து உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜகவினர் ரொம்ப சில பேர் சோகமாக இருக்காங்களா, அதுக்கு வந்து சில பேர் என்ன ஆறுதல் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி ஒரு காமெடி வரும்ல, அண்ணே நீங்கள் வந்து SSLC ஃபெயில்னு நான் 8வது பாஸ்னு அப்படிங்கிற மாதிரி 242 தொகுதிகள் வந்து பாஜக இண்டிவிஜுவலாக முன்னிலையில் இருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 94 தொகுதிகளில் தான் முன்னிலையில் இருக்காங்க. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியுடைய ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ முக்கியமாக ஒரு பஞ்சாயத்துக்கு வரலாங்க. என்ன தெரியுமா, கோவை பாராளுமன்ற தொகுதியில் இந்த முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போது அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பூத்தில் யார் யார் எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் வந்து வெளிவந்திருக்கு. இந்த சுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு பூ உலகின் நண்பர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு பூத்தில் அண்ணாமலை வெறும் ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு, ஒத்த ஓட்டு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூ உலகின் நண்பர்கள் திமுகவுடைய ஆதரவாளர் இப்படி வந்து பதிவு போட்டிருக்காருங்க. எனது உண்மையிலே ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் அண்ணாமலைக்கு விழுந்திருக்கா ஒரு பூத்தில் அப்படின்னு தேடி பார்க்கும்போது டோட்டலாக பொய். ஆக்சுவலாக அந்த பூத்தில் 312 வாக்குகள் மொத்தமாக விழுந்திருக்கு. இந்த 312 வாக்குகள்ல இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, பூ உலகின் நண்பர்கள் சுந்தரராஜனு அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு, சிங்கை ராமச்சந்திரனுக்கு 24 ஓட்டு விழுந்திருக்கு, கணபதி ராஜகுமாருக்கு 165 ஓட்டு விழுந்திருக்கு. இப்போ நீங்க கணபதி ராஜகுமார், சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை இவங்க வாங்கின டோட்டல் ஓட்ஸ் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா, இவருடைய கணக்குப்படி சேர்த்து பார்த்தீங்கன்னா 165 + 24 + 1 எவ்வளோ வருது? 175, 185, 189, 190 ஓட்டு வந்து வருது. ஆனால் உண்மையிலே டோட்டலாக பதிவானது எவ்வளோ தெரியுமா? 312 ஓட்டு. அப்போ பேலன்ஸ் எங்க? அங்கே தான் இவங்களுடைய ஃபேக் வந்து தெரியுது. ஆக்சுவலாக அந்த பூத்தில் அண்ணாமலைக்கு விழுந்த வாக்குகள் எவ்வளோ தெரியுமா? 101 வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. இந்த 101 வாக்குல கடைசி இருக்கக்கூடிய 1, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 0 இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து அழிச்சிட்றாங்க. சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இந்த ஆப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மார்பிங்லாம் பண்ணுவாங்களே, அப்படி வந்து அழிச்சிட்றாங்க. ஒரே ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக ஒத்த ஓட்டு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு. நம்ம வந்து சோசியல் மீடியா காலத்தில் இருக்கோம், ஒரு 10 செகண்டில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதனால அவர் போட்ட பதிவு டோட்டலாக ஃபேக்கு. அண்ணாமலை அந்த பூத்தில் 101 வாக்குகள் வந்து அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு, சிங்கை ராமச்சந்திரனுக்கு 24 ஓட்டு விழுந்திருக்கு, கணபதி ராஜகுமாருக்கு 165 ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. ஸோ இதை வந்து அந்த சுந்தரராஜன் போட்டதை உண்மை நம்பி அவசரப்பட்டு திமுகவினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஒத்த ஓட்டு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு பாஜகவினர் இது ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை எடுத்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டோன்னே போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டு திமுகவினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் போயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கனெக்ட்லேயே இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை நம்ம பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.